ஹலோ நண்பா, வணக்கம். இன்றைக்கி என்ன அப்படின்னா பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கேரளா லாட்டரி கெஸிங் தான் பார்க்க போகிறோம். Nirmal முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு தான் குழுக்கள் நம்பரு. தொடர்ச்சியாக பண்ணி வந்துட்டு பட்சத்தில் இன்றைக்கி தரமான ஒரு கெஸிங் நிச்சயம் வந்து வெற்றி எடுத்து கொடுப்போம். பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான Nirmal முந்நூற்றி தொண்ணூற்றி மூணில் ஒரு சரவெடி வெற்றி நீங்கள் எடுத்து கொடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக வாட்ச் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. நம்ம போன தேதியில் வந்து தரமான ஒரு நம்பர் எடுத்து கொடுத்துருந்தோம். வெற்றி நம்பர் மூன்று நம்பரும் அப்படி எடுத்து கொடுத்துருந்தோம். அதே போல் அதுக்கு அடுத்த நாள் ஆல் போர்டு நம்ம ஆறு வரும் சொல்லியிருந்தோம். அதே நம்பரை மீண்டும் இறக்கத்துக்கான வாய்ப்பு இருக்க சொல்லியிருந்தோம். நானூற்றி இருபத்தி ஆறு நம்பரை அந்த ஆறு அப்படியே இருக்குன்னு சொல்லியிருந்தோம். சொன்னபடி நமக்கு வந்து ஆறு வந்து ரிட்டர்ன் பண்ணியிருந்தாங்க. அதுபோல் இன்றைக்கி ஒரு தரமான ஒரு ஆல் போர்டு என்னோடய கெஸிங்கில் எல்லார் மாதிரியும் அதிக நம்பர்லாம் கொடுக்க மாட்டோம். ஒரு சிங்கிள் டிஜிட் நம்பர் தான் ஒரு தரமான ஒரு கெஸ்ஸிங்கை எடுத்து கொடுப்போம். ஆல் போர்டை பொறுத்த வரையிலும் ஒரு பெஸ்ட்டு நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் இன்றைக்கு வரக்கூடிய நம்பர் அஞ்சு. அஞ்சு இல்லாமல் ஆட்டம் கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வின்னிங் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்சம் சான்சஸ் வந்து இருக்கும். உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கெஸ்ஸிங்கில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து அஞ்சு வந்து ஆல் போர்டு நிச்சயம் வந்து வரக்கூடும். உங்கள் கெஸ்ஸிங்கில் உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். அஞ்சு நிச்சயம் வந்து ஆட்டத்தில் வரும். இந்த அஞ்சு எந்த போர்டில் வருது அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்கள் சிங்கிள் டிஜிட் தான் பார்க்க போகிறோம். சிங்கிள் டிஜிட்டில் sorry B board, A board, C board மூன்று போர்ட்லையும் வரக்கூடிய பெஸ்ட் நம்பர். ஏ போர்டில் என்னை பொறுத்தவரையிலும் அஞ்சு இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கோம். உங்கள் கெஸ்ஸிங்கில் இது போல் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கெஸ்ஸிங்கில் நிச்சயம் வந்து அஞ்சு இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்சம் இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கோம். இந்த அஞ்சு ரிவிஷன் நம்பரும் கூட நம்ம தொடர்ச்சியாக வின்னிங் வந்துட்டுருக்கோம். Box number three digit number எடுத்து கொடுத்தோம் வின்னிங் வந்து. அதுபோல் த்ரீ டிஜிட் வின்னிங்கில் நம்ம எடுத்து கொடுத்த பெஸ்ட்டு நம்பர் நானூற்றி இருபத்தி ஆறு அப்படியே ரிசல்ட் எடுத்து கொடுத்தோம். அதுக்கு அடுத்த நாள் ஆல் போர்டு நம்ம வந்து மிஸ் ஆனது கிடையாது. ஏ போர்டில் அதே போல் இன்றைக்கும் அஞ்சு வந்து இறங்கிறதுக்கான வாய்ப்பு வந்துருக்கும். சப்போர்ட் நம்பர் பட்சத்தில் நமக்கு வந்து ஒன்று. இதுதான் ஏ போர்டில் இறங்கக்கூடிய ஒரு வேல்யூபிளான நம்பராக இருக்க போகுது. உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். பி போர்டில் நாலு, பி போர்டில் நான்கு வந்து இறங்கக்கூடிய ஒரு சான்சஸ் வந்து அதிகபட்சம் வாய்ப்பு நமக்கு இருக்குது. பி போர்டில் நமக்கு நான்கு இறங்கக்கூடிய இறங்கக்கூடிய வேல்யூ இருக்கும்.
ஸோ உங்கள் கெஸ்ஸிங்கில் இது போல் நம்பர் வந்தால் நீங்கள் நிச்சயம் எடுத்துக்கலாம். என்னோடய கெஸ்ஸிங்கில் நாலு வந்து நிச்சயம் வந்து வரக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. பி போர்டில் சப்போர்ட் நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து எட்டு, பி போர்டில் நமக்கு ஒரு பெரிய நம்பருங்கிற பட்சத்தில் நமக்கு எட்டு வந்து இறங்கிறதுக்கான வாய்ப்பு வாய்ப்பு வந்து இருக்கும். இதுதான் என்னோடய பி போர்டில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பர் நம்பராக இருக்க போகுது. அதே போல் சி போர்டில் நமக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டு, பி போர்டில் ரெண்டு வந்து இறங்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும். உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். பி போர்டில் ரெண்டு வந்து இறங்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகபட்சம் சான்சஸ் வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். பி போர்டில்
நாலு எட்டு, சி போர்டில் ரெண்டு. சப்போர்ட் நம்பர் பார்த்தோம்னா நமக்கு ஒன்பது.
இதுதான் என்னோடய கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய பெஸ்ட் நம்பர். இல்லை ஒன்பதை ஆப்போசிட்டில் நமக்கு எடுத்து போகிற வாய்ப்பு வந்து இருக்குது. நான் பாக்ஸில் வந்து சொல்கிறேன். அது என்ன, இந்த ஒன்பது நமக்கு ஏ போர்ட்லேயும் ஒரு பர்சன் ஒரு எயிட் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வரதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. நான் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். சிங்கிள் டிஜிட்டில் என்னோடய கெஸ்ஸிங்கில் இதுதான். ஏ போர்டில் அஞ்சு நாலு ஒன்று, பி போர்டில் நாலு எட்டு, சி போர்டில் ரெண்டு ஒன்பது. இப்போ பார்த்தோம்னா பாக்ஸ் தான் பார்க்க போகிறோம்.
பார்த்தோம்னா பாக்ஸ் நம்பர் ஏ ஏபிசியில் பாக்ஸ் நம்பர் பார்த்தோம்னா பெஸ்ட்டு நம்பர் நானூற்று எழுபத்தி ஒன்பது.
நானூற்றி எழுபத்தி ஒன்பது
இறங்கக்கூடியதான ஒரு வேல்யூபிள் நம்பரு. அடுத்து நான் சொல்லியிருந்தேன் டிஃப்ரெண்ட் பாக்ஸ் நம்பர், இந்த மாதிரி ஒரு நம்பர் வந்தால் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, அடுத்து ஐநூற்று நாற்பத்தி ஒன்பது, ஐநூற்று நாற்பத்தி ஒன்பது, அதே ஐநூற்று எண்பத்தி மூன்று, முந்நூற்று எழுபத்தி எட்டு. டிஃப்ரெண்ட் மேக்கிங் நம்பரில் பார்த்தோம்னா சைபர் எண்பத்தி ரெண்டு.
இதுதான் என்னோடய கெஸ்ஸிங்கில் பெஸ்ட்டாக வரக்கூடிய ஒரு நம்பரு. நானூற்றி எழுபத்தொம்போது, தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, ஐநூற்றி நாற்பத்தி ஆறு, ஐநூற்றி எண்பத்தி மூணு, முந்நூற்றி எழுபத்தி எட்டு, சைபர் எண்பத்தி ரெண்டு. உங்கள் கெஸ்ஸிங்கில் இது போல் நம்பர் வந்தால் தாராளமாக வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் விட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.